அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் உபதேசம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கன்னி பெண்களையும் மாதவிடாய் ஏற்பட்டுள்ள பெண்களையும் தொழுகையின் திடலுக்கு புறப்பட செய்யும்படி எங்களை ஏவினார்கள். மாதவிடாயுள்ள பெண்கள் தொழுமிடத்தை விட்டு விலகி இருப்பார்கள். அறிவிப்பவர் உம்மு அதியா ரதியல்லாஹு அன்ஹா. நூல் புகாரி, ஹதீஸ் எண் 981. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெண்கள் பள்ளிவாசலுக்கு வருவதையும் பெருநாள் திடல் தொழுகை நடைபெறக்கூடிய இடங்களுக்கு வருவதையும் தடுக்கப்பட்ட நிகழ்வாக முஸ்லீம்கள் அறிந்து வைத்திருக்கின்றார்கள். ஆனால் இது இஸ்லாமிய போதனைக்கு எதிரான சிந்தனையாகும். ஏனென்றால் பெண்கள் வீடுகளில் தொழுவதுதான் சிறந்தது என்று சொல்லுகின்ற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, பள்ளிவாசலுக்கு செல்வதற்கு பெண்கள் உங்களிடம் அனுமதி கேட்டால் மறுக்காதீர்கள், அவர்களை அனுமதியுங்கள் என்றும் சொல்லியிருக்கின்றார்கள். மேலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பள்ளிவாசலில் பெண்கள் வருவதற்கென்று தனி பாதையும் அவர்கள் ஒழு செய்வதற்கான ஏற்பாடும் செய்யப்பட்டிருந்ததையும் அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஜமாஅத் தொழுகையில் கலந்து கொண்டதையும் ஹதீசுகளில் உள்ள ஏராளமான ஆதாரங்களின் மூலமாக அறிந்து கொள்கிறோம். அதுபோன்று பெருநாள் திடல் தொழுகை நடைபெறக்கூடிய இடங்களுக்கும் பெண்களை அழைத்து வரும்படி அல்லாஹுவின் தூதர் அவர்கள் வலியுறுத்தி சொல்லுகின்றார்கள். எந்த அளவிற்கென்றால், யார் தொழ முடியாத நிலையில் இருக்கிறார்களோ அப்படிப்பட்ட மாதவிடாய் ஏற்பட்டுள்ள பெண்களையும் பெருநாள் திடல் தொழுகைக்கு அழைத்து வர கட்டளையிடுகிறார்கள். போதிய மேலாடை இல்லை என்றால் இரவலாக பெற்று மேலாடை அணிந்தாவது அவர்கள் திடல் தொழுகை நடைபெறக்கூடிய இடத்திற்கு வர வேண்டும். தொழுகை நடைபெறும் பொழுது அவர்கள் தனித்து இருந்து கொள்ள வேண்டும் என்றும் சொல்லுகின்றார்கள். இந்த அளவிற்கு அல்லாஹுவின் தூதர் அவர்களுடைய வழிகாட்டுதல் தெளிவாக இருக்கும் பொழுது பெண்கள் பள்ளிவாசலுக்கோ திடல் தொழுகை நடைபெறக்கூடிய இடங்களுக்கோ வருவது தவறு என்று சொல்லக்கூடியவர்கள் தங்களை இன்னும் திருத்திக் கொள்ளாமல் இருப்பது கவலைக்குரிய விஷயமே. வாஹிருதவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.